Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை ஒவ்வொரு மாதமும் ஆங்கில மாதமும் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது நவம்பர் மாதம், இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? காரணம் என்ன, நவ கிரகங்களுடைய முக்கியமான ஒரு 5 கிரகங்களுடைய பயிற்சியை இந்த காலகட்டத்துல நம்ம சந்திக்கிறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி பாத்தீங்கன்னா துலாம் ராசியிலிருந்து நவம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சூரியன் பயிற்சியாகின்றார். நவம்பர் மாதம் முழுவதும் செவ்வாய் விருச்சிக ராசியாகி இருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவான். காரணம் என்னன்னா இவரை வைத்துதான் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை கர்மாவினுடைய பலனை சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு தாக்கத்தை தரப்போகிறார் என்பதை நம்ம சோழி பிரசனத்தை பார்ப்பதற்கு முன் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இப்ப வக்ரத்துல இருக்காருங்க. வக்ர கதிகளை இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் வக்ர நிவர்த்தியும் ஆக போகிறார். எப்ப பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இப்ப வக்ரத்துல எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கும்பத்துல பாதசனியாக இருக்கின்றார். அதாவது இந்த காலகட்டம் மிக கடுமையான சோதனையான ஒரு காலகட்டம், கடுமையான வேதனைகளை சந்திக்கின்ற காலம், யாரை நம்புறது யாரை நம்பாம போவது என்ற ஒரு குழப்பமான ஒரு காலகட்டம். அதாவது தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் ஒரு தடுமாற்றம் நிறைந்த ஒரு காலகட்டம், மதில் மேல் பூனையான ஒரு காலகட்டத்தை சந்தித்து வந்தவங்களுக்கு திரும்பவும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி சொன்னேன் அல்லவா, நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகும் பொழுது அவர் ஏழரை சனியில ஜென்ம சனியாக வருகின்றார். ஏற்கனவே ஆரம்ப காலத்துல ஜென்ம சனியுடைய கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து தான் வந்திருக்கிறீர்கள். கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா ஒரு குரு பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முன்னும் பின்னும் தான் அவர் பலன் தரப்போகின்றார். ஏன்னா காரணம், அவரை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு கடக குருவாக அவரு பயிற்சி ஆகிவிட்டாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மகரத்துக்கு அவர் பார்வையையும் அதே நேரம் மீனத்திற்கு அவருடைய பார்வை 7, 9 பார்வையை தந்துவிட்டு நடுவுல உங்களை பார்க்காமயே போயிடுறாருங்க. கவலையே பட வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்படி இருக்கும் கும்பராசிக்கு இந்த நவம்பர் மாதம் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3, 4, அதே நேரத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், அடுத்தது கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 1, 2, 3.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மற்ற கிரகங்களுடைய இருப்பு தான் முக்கியம். ஒரே ஒரு கிரகத்தை வைத்தெல்லாம் சொல்லிட முடியாது. ஒவ்வொரு மாதம் இருந்தாலும் கூட, ஒவ்வொரு நாளாக இருந்தாலும் கூட, ஒவ்வொரு காலகட்டமாக அந்த கிரகத்துடைய பெயர்ச்சி அது இருக்கின்ற இருப்பை வைத்தே ஜோதிடம் சொல்வது துல்லியமான ஒரு கணிப்பாக அமையும். அந்த வகையில பார்க்கும்பொழுது நான் சொன்னேன் அல்லவா, முன்னும் பின்னும் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை முன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனத்துல விழுது, பின் என்று பார்த்தால் மகரத்தில் விழுது, நடுவுல பாத்தீங்கன்னா கும்பராசி. குருவினுடைய பார்வை இல்லாமலே போய்விட்டாலும் கூட கவலையே படாதீங்க. தேவகுரு கைவிட்டாலும் கூட அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரர்களுடைய சுக்கிரனுடைய பார்வை முழுமையாக இருப்பது. அதே நேரத்துல என்னை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல ஆறில் மறைகின்றார், அதே நேரத்துல ஆறில் அமைகின்றார் குரு பகவான். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் பெறும். கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ரமாகி பாத சனியாக இருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி திரும்பவும் அவர் வக்ர நிவர்த்தியாகி அவர் ஜென்ம சனியாக வருகின்றார். கவலையே பட வேண்டாம். ஏன்னா கொஞ்ச காலம் நீங்க அந்த ஜென்ம சனியினுடைய வலையில் இருந்தீங்க. அதே அந்த ஜென்ம சனிங்கிறத என்னுடைய அனுபவத்துல சொல்றேங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம் என்று Chozhi prasannam சொல்கின்றது. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று மூன்று பலம் சொல்கிறது. தெய்வ பலமும் தேக பலமும் மனோபலமும் ஒரு மனிதனுக்கு குறையும் பொழுது ஒரு பலம் துணை நிற்குங்க. அந்த பலம் தாங்க ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். இவன் மட்டும் நீங்க துணை இருந்துட்டானா போதுங்க, நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாது. மற்ற கிரகங்கள் நமக்கு நன்மை தீமை தந்தாலும் வினைக்கேற்ற விதிக்கேற்ற தந்தாலும் கூட இவன் ஒருவன் அழகான ஒரு பரிகாரம் சொல்ற, அற்புதமான ஒரு பரிகாரம். என்னுடைய அனுபவத்துல ஜென்ம சனியை கடந்தவர்களுடைய நிலையை வைத்து பார்க்கும் பொழுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனியாக வருகிற ஒரு காலகட்டம் எப்பன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி நவம்பர் 16ஆம் தேதி. நீங்க செய்ய வேண்டியதை மட்டும் செஞ்சுட்டா போதும், நல்ல வாழ்வு அமையும். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா பொறுமையா இருங்க. அரசு துறையில, ஆன்மீக துறையில, பொது வாழ்க்கையில ஈடுபடுபவர்களா பேசுகின்ற பேச்சில கவனமா இருக்கணும். ஒரு வார்த்தை, அந்த கொடுத்த வார்த்தை காப்பாற்ற முடியாத போராடுகின்ற ஒரு நிலை இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால வார்த்தை கொடுக்கும்போது யோசிப்போம். அதை பார்த்தலாம் அந்த காலத்துல கிராமத்துல பாத்தீங்கன்னா படியில அரிசியை அளந்து போடுவாங்க. அந்த அரிசியை அளந்து போட்டு ரெண்டு அரிசி எடுத்து பையில வச்சுக்கோ. கொஞ்சம் சிறு சேமிப்பு, உங்க வாழ்வு நலனுக்கான சில சேமிப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல வச்சுக்கணும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். யாரையும் எளிதில் நம்பிவிட எது வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, அந்த 17ஆம் தேதி வரைக்கும் இந்த நவம்பர் மாதம், அதாவது முற்பகுதி, இந்த 17க்கு அப்புறம் நவம்பர் மாதம் 17க்கு அப்புறம் ஒரு நான் பரிகாரம்னு சொல்ல மாட்டேன். இது ஒரு அருமை என்னுடைய அனுபவம். இந்த ஜென்ம சனியில இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல எப்படி இருந்து தப்பித்தார்கள், எந்த நிலை வந்தாலும் அந்த நிலையிலிருந்து மாறுகிற ஒரு அற்புதமான காலகட்டம் அது. அது என்ன என்பதை சொல்கின்றேன். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கு. திருமணமா இருந்தாலும் சரி, அது சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமா இருந்தாலும் சற்று கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாயிடுங்கள். பொறுத்தவன் பூமி ஆழ்வான் என்பதை போல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலம்தான். அதே நேரத்துல பொன் வைக்கும் இடத்துல பூவை வைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆறில மறைகிறாருங்க. அதே நேரத்துல ஆறுல அவர் அமர்கின்றார் குரு பகவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றத்தும் என்னுடைய அனுபவத்துல பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய பாதம் பணியிலும் அவருடைய பாதத்தை நினைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு நிகழ்வு. அதாவது பாத்தீங்கன்னா சனி பகவான் பாதத்தை பற்றுகிற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நல்ல மாற்றம். இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல எல்லாம் வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் நல்ல திருமண யோகம் பெற்றவர்களும் அற்புதமாக வாழ்ந்தவர்களை எல்லாம் சந்திக்கிறேன். இது மட்டும் ஒரு அருமை. இந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா முடவன் முழுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மறந்து போனவர்களுக்கு, இதை செய்ய முடியலையே என்று கலங்கியவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு தீர்வு. இதை செய்து பாருங்கள். ஜென்மசனி காலமா இருந்தாலும் சரி, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பாதசனி காலமாக இருந்தாலும் சரி, இதை மட்டும் செஞ்சிருங்க. நவம்பர் 17 மறந்து விடாதீர்கள். அது மட்டும் ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு நம்ம இந்த பாரத தேசத்துல மலைகள் மட்டுமல்ல, நதிகள் மட்டுமல்ல, எல்லாமே புனிதத்தன்மை உள்ளது. எந்த வினையா இருந்தாலும், எந்த கிரகத்துடைய பாதிப்பு இருந்தாலும் உரத்தா இருக்கணுங்க. அதாவது கதிரவன், சூரியன், அதாவது பனி யாரை கண்டு விலகும்? கதிரவனை கண்டு. பிரச்சனைகளை யாரை கண்டு விலகும்? நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய கர்ம பிரச்சனைகள்னா சூரியன். சூரியனுடைய அருளை முழுமையாக பெறுகிற ஒரு தருணம் அந்த 17ஆம் தேதி காவிரி கரையோரம் ஏதாவது ஒரு கட்டம், ஏதாவது ஒரு இடத்த ஒரு 3 முறை முழுகி மனமுருக சூரியனை விடிய காலை நேரத்துல சூரியன் வருவதற்கு முன் சூரியனுக்கு காத்திருந்து வணங்கிவிட்டாலே போதும். காரணம், பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனுடைய அருள் இருந்தால் போதும். ஜென்ம சனியாக இருந்தாலும் பாத சனியாக இருந்தாலும் உங்களை பத்திரமா அவர் காப்பாத்திடுவார். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். வெற்றியை நோக்கி நகர்கிற அருமையான சந்தர்ப்பம். நான் சொன்னேன் அல்லவா, அந்த ஜென்ம சனி காலத்திலையும் பாதசனி காலத்திலையும் வெற்றியை நோக்கி நகர்ந்தவரை என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். அதுக்கு காரணம் இவன் தாங்க. இந்த சூரியனுடைய வழிபாடு இந்த ஜென்மசனி காலம் பாதசனி காலத்துல அருமையான சந்தர்ப்பம். இந்த நவம்பர் மாதம் வரக்கூடிய 17ஆம் தேதியை மறந்துடாதீங்க. காவிரியில் 3 முறை முழுகி மனமுருக கதிரவனா ஆதித்யனை வழிபாடு செய்கிறனா சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து அவருடைய தந்தை சூரியன், அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதோடு கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் விரோதங்களும் துரோகங்களும் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு முத்தாய்ப்பு, இந்த நவம்பர் மாதம் ஒரு தொடக்கம் செய்து வாருங்கள்.